ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் காலை வணக்கம்.
Hi friends.
இன்னைக்கு சனிக்கிழமை நம்ம வீட்டில் என்னென்ன சமையல் அப்படின்னு பார்க்கலாமா?
ம்.
ம்.
முட்டைக்கோஸ்.
முருங்காய், முட்டைக்கோஸ் பொரியல் உள்ள இருக்குது.
ம்.
முருங்கைக்காய் கத்திரிக்காய் சாம்பார்.
ம்.
ம்.
அப்புறம் இங்க பாருங்க தயிர்,
தயிர், சொசைட்டி தயிர்.
தயிர், அதுக்கு வந்து ஊறுகாய், நார்த்தங்காய்
நார்த்தங்காய் ஊறுகாய் எங்க
நார்த்தங்காய்.
ஊறுகாய், அப்புறம்
மாமாவோட ஃபேவரேட்.
ம்.
முட்டைக்கோஸ் பொரியல், அது வந்து உள்ள இருக்குது.
ம்.
ம்.
இது இன்னைக்கு எங்கள் வீட்டில் சனிக்கிழமை ஸ்பெஷலு.
ம்.
ம்.
முத்துனங்காய் முருங்கைக்காய் வாங்கிட்டு வந்துட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். வேகலியாம எப்படின்னு பாருங்க. நீங்க சாப்பிட்டு பார்த்து சொல்லு காயத்ரி.
நீங்க ரெண்டு பேரும் என்னையவே அப்ப பார்த்தாலும் குறை சொல்றீங்கப்பா.
சாரி ஃப்ரெண்ட்ஸ், சாரி, நான் சாப்பிட்டே இருக்கிற வீடியோ எடுக்கும்போது கத்திரிக்காய் கூட வேவல, வேத்தா வெந்துட்டு வெந்துட்டுங்கிறாங்க.
அப்புறம் இன்னொன்று, நீ சாப்பிடு காயத்ரி.
ம்.
இன்னொன்று என்னன்னு பார்த்து, கத்திரிக்காய் குழையாம இருந்தா தான் நல்லா இருக்கு. இன்னொன்று என்னன்னு
நான் அன்னைக்கு சமையல் செஞ்சிருக்கணும், அப்பதான் கரெக்டாக இருந்திருக்கும்.
பாருங்க எப்படின்னு பாருங்க.
இவங்களை நம்பி கிச்சன் ரூம் விட்டுறது தப்பா போச்சு.
இன்னொன்று என்னன்னா, காயத்ரி எல்லாம் ஏன் மூஞ்சி உர்றனுக்குது உர்றனுக்குது அப்படிங்கிறீங்க.
சுட சுட வாயில் எடுத்து வச்சுட்டாங்க.
வாயிலெல்லாம் கையை வச்சுட்டேன்.
பார்த்து அவங்க வந்து கோவமா இருக்கிற டைம்ல தான் அப்படி இருப்பாங்க.
ம்.
மற்ற டைம்ல கோமாளியாட்ட எல்லாரும் சிரிச்சுட்டே தான் இருப்பாங்க.
ஏன் குழந்தைகிட்ட கூட அப்படியே உம்முனே இருப்பாங்களா?
சிரிச்சா நீங்க தாங்க மாட்டீங்க.
கோமாளி ஆட்டம் இல்லைங்க, பைத்தியக்காரி ஆட்டம்.
அதை ஏன் நீங்க சொல்றீங்க? இல்ல சிரிச்சுட்டே தான் இருப்பா. அப்படியெல்லாம் இல்ல, குழந்தைகிட்ட ஒரு நாள் மூஞ்சி வச்சிருக்கறனால கலைவாணி அக்கா சிரிச்சனால குழந்தை சிரிக்குதுங்கிறீங்க.
ம்.
அப்படியெல்லாம் கிடையாது. அது ஆதிரன் வந்து ஒரு சில டைம் சிரிப்பாங்க, ஒரு சில டைம் இப்படிதான் இருப்பாங்க.
ம். ஆமா.
எங்களுக்குள்ள என்ன சண்டை இருந்தாலும் நான் குழந்தைகிட்டலாம் நல்லா தான் சிரிச்சு பேசிப்பேன். அதை குழந்தைகிட்ட காட்டிக்க மாட்டேன். நீங்க வந்து தவறா புரிஞ்சுட்டீங்க.
தப்பா நினைக்காதீங்க, நல்ல பொண்ணுதான், சிரிச்சுட்டே தான் இருப்பாங்க.
ம். ம்.
எங்க சேனலை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக போடுறது. அதை அப்படியே நாங்கள் எப்படி இருக்கிறோமோ அப்படியே உங்களுக்கு பிரதிபலிக்கிறோம், அவ்வளோதான்.
ஆமா.
இந்த வீடியோக்காண்டி நடிக்கிறதோ பொய் பேசுறதோ இந்த மாதிரி இல்லை.
ம். சண்டை போட்டிருக்கும்போது வந்து பேசும்போது சண்டையை மறைச்சிட்டு அப்படியே ஹிஹின்னு சிரிச்சுட்டு நடிக்கிறதெல்லாம் இல்ல.
ம். அப்படியே எடுத்து போடுறோம். அதுக்காக வந்து நீங்கள் சண்டை போட்டுட்டு அடுத்த நாள் நல்லா பேசினா இதெல்லாம் நாடகமாங்கிறீங்க. இப்போ அதுக்காக வந்து நாங்கள் என்ன, ஒரு கோவங்கிறது ஒரு நாள் இருக்கும்.
ம்.
இப்போ நேற்று கோயிலுக்கு போனால், கோயில் ஏன் நான் வீடியோ போடலன்னா, கோயிலில் சரியான எனக்கு காயத்ரிக்கு சண்டை, கோவத்துல தான் பெரியம்மா வீட்டுக்கு போனான். அப்புறம் அங்கே போனே அவங்களெல்லாம் பார்க்கவும் கொஞ்சம் அப்படியே சமாதானம் ஆயிட்டோம்.
ம்.
இப்படிதான் சின்ன சின்ன சண்டை வர்றதுதான்.
அப்புறம் இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, நைட் நான் வீடியோ போட்டிருந்ததுல உங்க வீடியோனா காயத்ரி அக்கா சிரிக்கிறாங்க, அந்த அண்ணா வீடியோல ஒர்றன்னு இருக்கிறாங்க அப்படிங்கிறீங்க.
ம்.
அவங்க சண்டையில அப்புறம் நான் வீடியோ எடுத்தா கூட ஒர்றனா இருப்பாங்க. அப்புறம் நான் தப்பா நினைப்பேன்ல.
ஆமாங்க, அப்புறம் நான் சண்டை போடணும் எங்கிட்ட தான் மூஞ்சி காட்ட முடியும்.
இவர் மேல இருக்கிற கோவத்தை நான் வந்து எல்லாத்துட்டையுமே காட்ட முடியாது இல்லைங்க.
ம். ம்.
எங்கிட்டலாம் அப்படி அப்புறம் காட்ட மாட்டாங்க.
அதே மாதிரி காயத்ரிக்குமே பாப்பாவுக்கும் வந்து சண்டை அப்படியே இன்னைக்கு வரைக்கும் நடந்தது இல்லை. அப்படி ஏதாவது சண்டை வந்தாலும் பாப்பா எப்படி வீடியோ எடுப்பா? எடுக்க மாட்டா.
ம்.
நாங்கள் புருஷன் பொண்டாட்டி எடுத்து ஆகணும். சண்டை போட்டாலுமே அடிச்சிட்டாலும் முடிச்சிட்டாலும் ஒரே வீட்டுக்குள்ள இருக்கிற பேசிதான் ஆகணும், வேற வழி இல்லை.
ஆமா.
பாப்பாவுக்கும் அப்படித்தான், சட்டிக்குமே பாப்பாவுக்கும் சண்டை வந்தாலும் அப்புறம் பேசிதான் ஆகணும்.
ம்.
இதுதான் வாழ்க்கை, புரிஞ்சுக்குங்க, அவ்வளோதான்.
ம்.
தப்பா நினைக்காதீங்க, தப்பா கமெண்ட் பண்ணாதீங்க,
எதுக்கோ வீடியோ எடுத்து எதோ பேச வேண்டியதாகி போச்சு.
ம். இத பேச ஆமா. சரி, உங்க வீட்ல எல்லாம் என்ன ஸ்பெஷல்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
சரி. ம்.
கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆமாம்,
ஆ.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், ஈவினிங் வந்து விறகு அடுப்புல சமையல் செய்யலான்ட்டு இருக்கிறோம். செஞ்சு வீடியோ போடுறதா வேணாமா நீங்களும் சொல்லிருங்க. என்ன சமையல்
ம்.
ஆமாங்க. இன்னைக்கு விறகடுப்புல பாப்பாவும் காயத்ரியும் ஏதாவது செய்ய போறாங்க.
அது என்ன சமையல் செய்யலாங்கிறது நீங்களே சொல்லுங்க.
உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தா சொல்லுங்க.
நான் ஒரு ஐடியா சொல்லட்டுமா?
ம்.
சில்லி சிக்கன் போடலாம்னு ஐடியா பண்றோம். மட்டன் சில்லி போடலாம், சூப்பரா இருந்தது அன்னைக்கு.
போடலாமா? ஆமாங்க, அன்னைக்கு செஞ்சு சின்ன சின்னதா வெட்டிட்டு வந்து
இது
ம்.
சூப்பரா இருந்துச்சு.
அது வேற ஏதாவது குழம்பு ஐட்டமா ஏதாவது கமெண்ட்ல பண்ணுங்க.
ஆ.
குழம்பு. ம்
Okay
Okay,
ம் சரி,
okay, bye friends.
bye friends.
Bye friends.